அம்மா, அட பிரீத்திகா, என்னம்மா சொல்லவே இல்ல? இப்படி சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கிற? உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்குல்ல, அதனாலதான் சொல்லாம வந்தேன். என்னம்மா இது, மொதையே சொல்லியிருந்தா அண்ணனை அனுப்பி விட்டுருப்பேன்ல. என்னம்மா இது, ஒவ்வொரு தடவையும் நான் வர்றப்பெல்லாம் அண்ணன் என்னை வந்து கூட்டிக்கிட்டு வந்து மறுபடியும் ரெஸ்டே இல்லாம வேலைக்கு போகணும். அண்ணனும் பாவம் இல்லம்மா, என்னை கூட்டிட்டு வர்றதுக்காக அவரையும் கஷ்டப்படணும். அதான் நானே வந்துட்டேன். இல்லம்மா, பஸ்ல எல்லாம் தனியா எப்படி வருவ? பஸ்ல என்ன நான் ஒருத்தி மட்டுமா இருக்கேன்? நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் நான் வந்துருவேம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. பிரீத்திகா, என்ன நீ சொல்லாம கொள்ளாம வந்திருக்க? லீவ் இல்ல அண்ணி, அதான் வந்துட்டேன். மகா, சொல்லுங்க அத்தை. மாதவனுக்கு போனை பண்ணி ஆட்டுக்கறி எடுத்துட்டு வர சொல்லு, கூடவே சிக்கனும் முக்கா கிலோ எடுத்துட்டு வர சொல்லு. சொல்றேன் அத்தை. அம்மா, உன் கையால காஃபி குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு உன் கையால ஒரு காஃபி போட்டு கூட. உனக்கு இல்லாததா? ஒரு போட்டுட்டு வர்றேன். அத்தை, நான் இங்க பாரு, நீ எல்லாம் ஒண்ணும் போட வேணாம். பிரீத்திகா என் கையால தானே குடிக்கணும்னு ஆசைப்பட்டா நானே போய் போடுறேன். அது இல்ல அத்தை, நானும் இன்னும் காஃபி குடிக்கல, எனக்கும் சேர்த்து போட்டுட்டு வாங்கன்னு சொல்ல வந்தேன். ம், போடுறேன் போடுறேன். பிரீத்திகா, என்ன திடீர்னு வந்திருக்க? ஏதும் பிரச்சனையா? புதுசா எந்த பிரச்சனையும் இல்ல அண்ணி. எனக்கு மனசே சரியில்லை. ஏதோ நான் மட்டும் தனியா இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அதான் அம்மா கூட ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போலான்னு வந்தேன். அப்படியா? விஜய் வேற. மகா, இங்க வந்து காஃபி எடுத்துட்டு போ. தோ வரேன். பிரீத்திகா, இந்தா காஃபி குடி. பிரீத்திகா, நீ ஓகே தானே? நல்லா தானே இருக்க? எனக்கு என்ன நீ, நான் நல்லா தான் இருக்கேன். இல்ல, என்கிட்ட கூட சொல்லாம திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்க. அங்க இருந்தா விஜய் மறுபடியும் என்கிட்ட பேச வருவாரு. ரெண்டு மூணு நாள் லீவு, ஜாலியா ஊரை சுத்தலான்னா நான் எங்க போனாலும் விஜய் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வருவாரு. அதனால சென்னையில இருந்தா வேற எங்கேயும் போக முடியாது அண்ணி. அதனால தான் விஜய்க்கு தெரியாம ஊருக்கு கிளம்பி வந்துட்டேன். விஜய் ரொம்ப டார்ச்சர் பண்றாரா? நம்ம வேணா வீட்ல இத பத்தி பேசுவோமா? வேணாம் அண்ணி, விஜய் என்னதானே டார்ச்சர் பண்றாரு. அவரை நம்பி போன எனக்கு இது தேவைதான், நான் பொறுத்துக்கிறேன். பாரு, நீ பொறுத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. நாங்க எல்லாரும் உனக்கு இருக்கோம். அண்ணி, விஜய் டார்ச்சர் பண்ணி பண்ணி எனக்கு இப்போ அது பழகி போச்சு. இப்போ விஜய் என்ன மட்டும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. படுத்தட்டும், அவரால் எவ்வளவு முடியுமோ கஷ்டப்படுத்தட்டும். ஒருவேளை நான் அவரை விட்டு ஊருக்கு வந்துட்டேன்னு வைங்க, அப்புறம் கார்த்திக், அத்தை, மாமான்னு எல்லார்கிட்டயும் எனக்கு கல்யாணம் ஆன விஷயத்த விஜய் சொல்லிடுவாரு. அப்புறம் அம்மாவுக்கு தானே அசிங்கம். ஏற்கனவே அம்மாவை அசிங்கப்படுத்தினதெல்லாம் பத்தாதா? அம்மாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது, என்னால அவங்க தலை குனியக்கூடாது. அதுக்காக விஜய் பண்ற எல்லாத்தையும் நான் பொறுத்துக்குவேன், நான் சமாளிச்சுக்குவேன் அண்ணி.
ம்.
பிரீத்திகா.
அண்ணா.
என்ன சொல்லாம வந்திருக்க?
சர்ப்ரைஸ் கொடுக்கதா அண்ணா.
அதுக்கு இப்படிதான் சொல்லாம வருவியா?
அண்ணா, சர்ப்ரைஸ்னா சொல்லாம தான் வரணும்.
பாரு, இனிமேல் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. இப்படி சொல்லாம கிளம்பி வந்து உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்க எங்கன்னு போய் தேடுவோம்.
சாரிண்ணா, இந்த ஒரு தடவை மன்னிச்சிரு. இனி நான் சொல்லிட்டு வர்றேன்.
நீ சொன்னா நான் வந்து உன்னை கூட்டிட்டு வருவேன்.
என்னண்ணா இது, நான் ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது, பெரிய பொண்ணு.
இப்படி பெரிய பொண்ணுன்னு நீயே முடிவெடுத்ததுனாலதான் உன் வாழ்க்கையே இழந்துட்டு நிக்கிற. ஓ ஓ பிரீத்திகா, நான் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு இத சொல்லல.
புரியுதுண்ணா.
நீ என்னைக்கும் எங்களுக்கு சின்ன பொண்ணுதான். நீ தான் இந்த வீட்டோட கடைக்குட்டி. எங்களுக்கு நீ தான் சின்ன பொண்ணு. நீ எவ்வளவு பெரிய பொண்ணானாலும் சரி. சரி, நான் கேட்கணும்னு நினைச்சேன், விஜய் உன்கிட்ட எதுவும் பேசுனானா?
அ- அண்ணா அது ஆஹா இல்லண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பேசல.
சொல்லுமா. அப்போ சரி. மகா,
என்னங்க?
ஒரு நிமிஷம் நீ ரூமுக்கு வா.
ஆ வரேங்க. என்னங்க, அ, என்ன பேசணும்?
மகா, பிரீத்திகா வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நீயும் ஒரு காரணம். இப்போ அவ வாழா வெட்டியா வீட்ல இருக்கா. அத பார்க்கும்போது என் நெஞ்செல்லாம் பதறுது. ஒவ்வொரு நாளும் என் தங்கச்சி வாழ்க்கைய நினைச்சு நான் அழுதுகிட்டு இருக்கேன். இங்க பாரு மகா, இதெல்லாம் நான் உன்னை குத்தி காட்டணுங்கிறதுக்காக சொல்லல.
புரியுதுங்க. நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் பிரீத்திகா வாழ்க்கை நாசமா போனதுக்கு நான் தான் காரணம். அந்த குற்ற உணர்ச்சி இன்னும் எனக்கு இருக்கு.
சரி, அதை விடு. பிரீத்திகா என்னை விட உன்கிட்ட தான் அதிகமா எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவா. அவ உன்னை ஒரு அக்காவா ஃப்ரெண்டா நினைக்கிறா.
ம் ஆமாங்க, நீங்க சொல்றது உண்மைதான்.
விஜய் பிரீத்திகாவை மறுபடியும் ஏதாவது டார்ச்சர் பண்ணான்னு உனக்கு தெரிஞ்சா நீ அதை என்கிட்ட இருந்து மறைக்காம உடனே என்கிட்ட சொல்லணும். ஏன்னா பிரீத்திகா கண்டிப்பா விஜய் டார்ச்சர் பண்ணாலும் எங்க கிட்ட இருந்து அதை மறைக்கணும்னு தான் நினைப்பா. உன்கிட்ட அதை பத்தி ஏதாவது ஷேர் பண்ணா நிச்சயம் என்கிட்ட வந்து நீ சொல்லிடணும். என்ன சொல்லுவல?
ஆ, அப்படி ஏதாவது பிரீத்திகா சொன்னா நான் நிச்சயமா சொல்றேன். உங்ககிட்ட நான் எதையும் மறைக்க மாட்டேன். ஏங்க, அ, நான் ஒன்னு கேட்கட்டுமா?
என்ன?
திடீர்னு விஜய பத்தி ஏன் விசாரிக்கிறீங்க? விஜய் உங்ககிட்ட ஏதாவது பேசினாரா?
இல்ல இல்ல, அவன் நம்ம ஊருக்கு வந்து என்கிட்ட அடி வாங்கிட்டு போனதோட சரி. அதுக்கப்புறம் அவன் என்கிட்ட எதுவும் பேசல. ஆனா அவன் இல ரத்தம், கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டான். என்கிட்ட அடி வாங்கிட்டு அவன் இவ்வளவு நாள் பேசாம இருக்க வாய்ப்பே இல்ல. என் கணிப்புப்படி அவன் இந்நேரம் ஏதாவது பிரீத்திகாவுக்கு கொடைச்சல் கொடுத்துருக்கணும். அதனாலதான் கேட்டேன்.
அ, இல்லைங்க, அந்த மாதிரி எதுவும் நடந்த மாதிரி தெரியல.
அப்போ நல்லதுதான். அவன் பிரச்சனைக்கு வரலன்னா நல்ல விஷயம்தான். அப்படி ஏதாவது நடந்தா என்கிட்ட உடனடியா சொல்லணும்.
ம் சரிங்க.
சரி, எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு எடுத்துட்டு வா.
ம்.
அண்ணி, அண்ணன் என்ன சொன்னாரு? விஜய் ஏது உன்கிட்ட பிரச்சனை பண்ணா அதை மொத என்கிட்ட சொல்லணும்னு சொன்னாரு. பிரீத்திகா, எனக்கு என்னமோ நம்ம விஜய பத்தி உன் அண்ணன் கிட்ட சொல்லி வைக்கிறது நல்லதுன்னு தோணுது. இதுக்கு மேலேயும் என்னால மறைக்க முடியாது. ஏற்கனவே நான் ஒரு விஷயத்த மறைச்சு இப்போ கெட்ட பேர் வாங்கி நிக்கிறேன். இந்த விஷயத்தையும் மறைச்சேன்னு உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா அது எனக்கே கஷ்டமா இருக்கு. அண்ணி ப்ளீஸ் அண்ணி, தயவு செஞ்சு அண்ணன் கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. இது ஏன் மேல சத்தியம். நீ ஒரு பக்கம், உன் அண்ணன் ஒரு பக்கம், ரெண்டு பேத்துக்கும் நல்லவங்களா நான் எப்படி நடந்துக்கிறது? ப்ளீஸ் அண்ணி, ஏற்கனவே வாழ்க்கையை இழந்துட்டு நிக்கிறேன். வீட்லயே இருந்தா நான் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுவேன். இப்போ இந்த ஜாப் தான் எனக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய வாய்ப்பு. என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்துருக்கு. இந்த கம்பெனில நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டா போதும், என்னால ஃபாரினுக்கு கூட போக முடியும். அதுக்கப்புறம் விஜயால எதுவும் பண்ண முடியாது. எனக்காக ஒரு வருஷம் அமைதியா இருங்க, அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். இப்போ வீட்டுக்கு இந்த உண்மை தெரிஞ்சா என்னை வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. எனக்காக அண்ணன் கிட்ட எதுவும் சொல்லாதீங்க அண்ணி, ப்ளீஸ். சரி பிரீத்திகா, நான் உனக்காக எதுவும் சொல்ல மாட்டேன். என்னத்த சொல்ல மாட்டேங்கிற? அது அச்சோ, கேக்குறேன்ல சொல்லு. எதை சொல்ல மாட்டேன்னு பிரீத்திகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்த? அது பிரீத்திகா டயட் இருக்காளாம். நீங்க வேற நான்வெஜ் எல்லாம் சமைச்சு வச்சிருக்கீங்க. டயட் இருந்தாலும் சரி, நான் அம்மாவுக்காக இதெல்லாம் சாப்பிடுவேன். அம்மா கிட்ட நான் டயட் இருக்கதா சொல்லாதீங்கன்னு சொன்னா. சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்கல்ல, அதான் சொல்ல வேணாம்னு பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு நாள் நிறைய சாப்பிட்டா நீ ஒன்னும் உடம்பு ஏறிட மாட்ட, நல்லா சாப்பிடுமா. சரிங்கம்மா. ஆஹா, மாதவன் காப்பி கேட்டு எவ்வளவு நேரம் உக்காந்துருக்கேன். சீக்கிரம் போட்டு கொண்டு போய் கொடு. ம் சரிங்க அத்தை.
கார்த்திக், இங்க எதுக்குடா வந்த? வெளியில போ மொத. அம்மா எங்க? மொத நீ வெளியில போ. அம்மா எங்கடா? அவங்க இங்க இல்ல, வெளியில போயிருக்காங்க. இப்போ எதுக்கு டோரை க்ளோஸ் பண்ற? என்ன ரவுடித்தனம் பண்றியா? அதெல்லாம் இல்ல கார்த்திக், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நீ ரூமுக்கு வா. சொல்ல சொல்ல கேட்காம போறான். இங்க பாரு, உன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்ல. இவ்ளோ நாள் பழகுன பழக்கத்துக்காக தான் உன் மேல இன்னும் கை வைக்காம இருக்கேன். மரியாதையா வெளியில போயிடு, அதான் உனக்கு நல்லது. வெளிய போடா. டேய், நான் சொல்றத நீ கேளுடா, சும்மா கத்தாத. என்ன சொல்லணும் சீக்கிரம் சொல்லிட்டு கிளம்பு. நான் பிரீத்திகாவுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னேன்ல, அது அத்தனையும் உண்மை உண்மை உண்மை. சரி, நான் உன் வழிக்கே வர்றேன். பிரீத்திகாவுக்கு கல்யாணம் ஆனது உண்மைன்னு சொல்றல, அப்போ அவளுக்கு தாலி கட்டுன புருஷன் யாரு? அது கார்த்திக். என்னடா பிரீத்திகாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறல்ல, அப்போ அவளுக்கு அவளே தாலி கட்டிட்டு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறாளோ? இல்லடா, அது வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்ற, அப்போ அவளுக்கு தாலி கட்டின புருஷன் யாருன்னு நான் கேக்குறேன். அதுக்கு ஒழுங்கா பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல முடியாமலாம் இல்ல, சொல்லக்கூடாதேன்னு தான் மறைக்கிறேன். நீ மறைக்கல, அப்படி ஒரு விஷயமே நடக்கல, அதான் உண்மை. இல்ல, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். பிரீத்திகாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவளுக்கு தாலி கட்டினதே நான் தான். விஜய், நான் உன்னை என்னமோன்னு நினைச்சேன், பயங்கரமான ஆள் தான் நீ.
பொறுக்கி, ஒரு பொண்ணோட வாழ்க்கைய பத்தி கூட யோசிக்காம இப்படி கீழ்த்தரமா பேசுற. நீ இப்படி பேசுறது பிரீத்திகாவுக்கு தெரிஞ்சா எனக்கு தாண்டா அசிங்கம். உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டதை நினைச்சு என்னதான் எல்லாரும் காரி துப்புவாங்க. நீ நல்லவன்னு நினைச்சுதான் பிரீத்திகாவ உனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணேன். ஆனா நீ இப்படி சீப்பா இருப்பேன்னு நினைக்கல. வெளியில போ மொத. நீ நம்ப மாட்டேன்னு தெரியும்டா. என்கிட்ட எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு. பிரீத்திகாவும் நானும் ஒன்னா எடுத்துக்கிட்ட போட்டோ, அத நான் வச்சிருக்கேன். நீ கொஞ்சம் பாரு, அப்போ உனக்கு எல்லாம் புரியும். பாரு, இத பார்த்தாவது நான் சொல்றது உண்மைன்னு புரிஞ்சுக்கோ. விஜய், ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு டைம் கொடு. ம், தாராளமா எடுத்துக்கோடா. நீ என்ன புரிஞ்சுக்கிட்டாலே போதும். தமனா ஓகே தானே உனக்கு? புரியல. இல்லடா, இப்ப நீயும் பிரீத்திகாவும் ஒன்னா ஒரு போட்டோ எடுத்திருக்கீங்கல்ல, அதே மாதிரி நானும் தமனாவும் சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு போட்டோவை இப்பவே நான் எடிட் பண்ணி காமிக்கிறேன். எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடு. என்னடா, அப்போ நீ நம்பலையா? டேய், இந்த மாதிரி போட்டோ இல்ல வீடியோவை காமிச்சாலும் நான் நம்ப மாட்டேன். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்துல இந்த மாதிரி எடிட் பண்றதெல்லாம் ரொம்ப ஈஸி. அப்போ இத பொய்ன்னு சொல்ற. இருக்கட்டும், அப்போ வேற எதை காமிச்சாதான் நம்புவ? நான் தான் சொல்லிட்டேனே, இப்போல்லாம் எடிட் பண்றது ரொம்ப ஈஸி. சரிடா, அப்போ ஜனனி சொன்னா நம்புவியா? யாரு ஜனனி? பிரீத்திகாவோட ஃப்ரெண்டு. அவளையும் நீ விட்டு வைக்கலையா? தப்பா பேசாதடா. எனக்கும் பிரீத்திகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதே ஜனனி தான். நான் ஜனனிக்கு ஃபோன் பண்றேன். அவ பேசுறத நீயே கேளு. அதுக்கப்புறம் நம்புறதும் நம்பாததும் உன் இஷ்டம். சரி போடு பார்க்கலாம். ஹலோ ஜனனி, நான் விஜய் பேசுறேன்.
விஜய், நீங்களா? உங்க போனை எடுக்கவே கூடாதுன்னு நினைச்சிருந்தேன். எப்படி விஜய் உங்களை நம்பி வந்த பிரீத்திகாவை இவ்ளோ கஷ்டப்படுத்திருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையா? இப்போ இப்போ எதுக்கு எனக்கு கால் பண்ணீங்க?
சாரி ஜனனி, நடந்தது நடந்துருச்சு. அதெல்லாம் ஏன் தப்பு தான். அதுக்கு தான் பிரீத்திகா கிட்ட மன்னிப்பு கேக்குறேன். அவ என்ன மன்னிக்க மாட்டேங்கிறா.
அது எப்படி உங்களை மன்னிக்க முடியும்? யாரா இருந்தாலும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல. இங்க பாருங்க, கொஞ்சமாவது அவ நிலைமைய புரிஞ்சுக்கோங்க. அவளை சும்மா சும்மா டார்ச்சர் பண்ணாதீங்க. மொத அவளை ஃபாலோ பண்ணி போறதை நிறுத்துங்க. அது அவளுக்கு சுத்தமா பிடிக்கல.
என்ன பண்றது, தொடர்ந்து பேசினாலாவது அவ மனசு மாறுவான்னு தான் போய் பேசுறேன்.
பிரீத்திகா உங்க கூட சேர்ந்து வாழணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். அதுக்கு கொஞ்ச நாளாவது அவகிட்ட இருந்து விலகி இருங்க.
இப்போ பிரீத்திகா எங்க?
அவ இல்ல, ஊருக்கு போயிருக்கா. ரோசாலி ஆண்டிய பார்த்து நாளாச்சுல்ல, அதான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா.
சரி நான் வைக்கிறேன். இனி அவளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
அப்புறம் விஜய், கார்த்திக் கிட்ட உங்க கல்யாணத்தை பத்தி எதுவும் சொல்லிடாதீங்க.
இல்ல, நான் எதுவும் சொல்ல மாட்டேன் ஜனனி. நான் வைக்கிறேன். அப்போ பிரீத்திகா உன்னோட ஒய்ஃபா? ஒரு வழியா நீ புரிஞ்சுக்கிட்டடா கார்த்திக். இதை உனக்கு புரிய வைக்க தான் நானும் ரொம்ப நாளா ட்ரை பண்றேன். ஏன் முன்னாடியே நீயும் அவளும் லவ் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இனியாவது அவளை விட்டு விலகி இரு. முன்னாடியே ஏன் இதெல்லாம் சொல்லல? சொல்ல வேண்டிய அவசியம் வரலடா. இப்போதான் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நான் தள்ளப்பட்டேன்.
பிரீத்திகாவுக்கு நான் சொன்னது எதுவும் தெரிய வேணாம். தெரிஞ்சா அவ கோவப்படுவா. பிரீத்திகாவை நீ எவ்வளோ லவ் பண்ணன்னு எனக்கு தெரியும். இந்த விஷயம் உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். நீ ஏன் மனசை தேத்திக்கிட்டு வெளியில வா கார்த்திக். இன்னும் நான் மறைக்கிற விஷயம் நிறைய இருக்கு. இப்போதைக்கு இவ்ளோ உனக்கு தெரிஞ்சா போதும். உனக்கு என்கிட்ட பேசணும்னு தோணுச்சுன்னா கால் பண்ணு. எப்ப வேணா மீட் பண்ணலாம். வரேன் கார்த்திக். பாவம் விஜய். விஜயோட ஒய்ஃப் தான் பிரீத்திகான்னு தெரியாம அவன்கிட்டயே லவ் பண்றதுக்கு ஐடியா கேட்டிருக்கேன். விஜய் எவ்வளவு துடிச்சிருப்பான். பிரீத்திகா விஜயோட ஒய்ஃப். இதை என்னால நம்பவே முடியல. பிரீத்திகாவை இந்த வீட்டோட மருமகள் ஆக்கணும், என் மனைவி ஆக்கணும்னு எவ்வளவோ கனவு கண்டேன். அது எல்லாமே போச்சு. நான் ஆசைப்பட்ட ஒருத்தி கிடைக்கலங்கிறது எனக்கு இவ்ளோ கஷ்டமா இருக்கு. ஆனா விஜய் தான் ஒய்ஃபை விட்டு பிரிஞ்சிருக்கான். அவன் எவ்வளோ கஷ்டப்படுவான். பிரீத்திகாவையும் விஜயையும் சேர்த்து வைக்கணும், அதான் என் வேலை. ஆனா இப்போ விஜய் மூஞ்சில முழிக்கவே எனக்கு சங்கடமா இருக்கு. விஜய பார்த்து ஏன் அவங்க பிரிஞ்சிருக்காங்கங்கிற விஷயத்த முத தெரிஞ்சுக்கணும். என் ஃப்ரெண்டு வாழ்க்கைய நான் சரிப்படுத்துறேன். பிரீத்திகாவையும் விஜயையும் நான் சேர்த்து வைக்கிறேன். நிச்சயமா இத செய்வேன்.